வணக்கம். பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே சொல்கிற ஒரு வார்த்தை, மார்க்கெட்டிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறதுனே தெரியல, பொருட்களை உற்பத்தி பண்ணிட்டேன் ஆனால் விற்கிறதுக்கு தெரியல, என்னால் மார்க்கெட் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மூணே மூணு டிப்ஸு சொல்கிறேன், சரிங்களா? இந்த 3 டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், கட்டாயமாக மார்க்கெட்டிங் உங்களால் பண்ண முடியும். உங்களோட தயாரிப்புகள் பொருட்கள் விற்கப்படும், சரிங்களா? 3 என்னென்னா, நீங்கள் பொருளை உற்பத்தி பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கவனிங்க, யார் உங்களுடைய டார்கெட் கஸ்டமர்னு பாருங்கள். So identify your target customer. First என்னது, உங்கள் பொருளை கொண்டு போய் சேர்க்க போகிறீங்களே, வாங்க போகிறாங்களே, அவங்க யாருன்றதுல உங்களுக்கு ஒரு தெளிவான பார்வை இருக்கும், சரிங்களா? ஸோ டார்கெட் கஸ்டமர் நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கீங்களான்னு பாருங்கள். கண்டுபிடிக்கலன்னா கண்டுபிடிங்க, சரிங்களா? ஸோ டார்கெட் கஸ்டமர் தான் ஃபஸ்ட்டு மார்க்கெட்டிங்கில் சக்ஸஸ் பண்ண முடியும். இரண்டாவது யூனிக் வேல்யூ ப்ரொபோசிஷன். நோட் பண்ணுங்கள், யூனிக் வேல்யூ ப்ரொபோசிஷன் அப்படின்னா என்னன்னா, உங்களுடைய தயாரிப்புகளுக்குன்னு ஏதாச்சும் ஒரு தனித்தன்மை இருக்கா? இருக்குன்னா அந்த தனித்தன்மையை மார்க்கெட்டில் சொல்லுங்கள். உங்களோட ப்ராடக்ட்கான தனித்துவம் என்ன, தனித்தன்மை என்ன அப்படின்னு மார்க்கெட்டுக்கு சொல்லுங்கள். அப்போ தான் மார்க்கெட்டில் தெரியும். எல்லாருமே தான் இட்லி பொடி தயாரிக்கிறாங்க, எல்லாருமே தான் தொக்கு பண்ணுறாங்க, மசாலா பண்ணுறவங்க எல்லாருமே ஊறுகாயும் செய்கிறாங்க. இருந்தாலும் உங்களின் ஊறுகாயின் தனித்துவம் என்ன? கலப்படம் இல்லாததா? செயற்கை மணமூட்டி போடலையா? எந்த ஒரு கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவும் இல்லையா? அதை நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய கஸ்டமருக்கு சொல்லுங்கள். What is your unique value proposition சொல்லுங்கள். அதுதான் மார்க்கெட்டிங். ரெண்டாவது டிப்ஸ். மூன்றாவது மிக முக்கியமானது, நாம் பிஸ்னஸ் பண்ணும்போது ஒரே ஒரு சேனலில் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. சேனல் என்பது என்னென்னா, யூட்டிலைஸ் மல்டி சேனல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், சரிங்களா? யூட்டிலைஸ் மல்டி சேனல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நான் வெறும் நானாக போய் விற்பேன், பக்கத்தில் இருக்க கடைக்கு கொடுப்பேன், இல்லை வெறும் என்னுடைய வாட்ஸ்அப்பு ஸ்டேட்டஸில் மட்டும் போடுவேன், இந்த மாதிரி இல்லாமல் எத்தனை வகையான வழிமுறைகள் இருக்குதோ அத்தனை வகையான வழிமுறையும் முதன் முதல்ல தொழில் செய்யும் போது செஞ்சு தான் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு கொஞ்ச நாளில் தெரியும் எந்த வழியாக உங்களோட கஸ்டமர்ஸ் பேர் நிறைய பேர் வராங்க. அது இன்ஸ்டாலேருந்து வராங்களா, யூடியூப்லேருந்து வராங்களா, அல்லது லோக்கல் ஷாப்லேருந்து வராங்களான்னு உங்களுக்கு தெரியும் போது எஃபர்ட்டை எதுக்கு போடணும்னு தெரியும். ஸோ மார்க்கெட்டிங் அப்படின்றது எந்த முயற்சியும் இல்லாமல் நடக்காது, முயற்சி எடுத்தே ஆகணும். அந்த முயற்சிகளுக்கான 3 டிப்ஸு தான். டார்கெட் ஆடியன்ஸ் கரெக்டாக இருக்காங்களான்னு பார்த்துக்கணும். ரெண்டாவது, உங்களுடைய பொருளினுடைய தனித்துவமை கொண்டு போய் சேர்த்தமான்னு பார்க்கணும். மூணாவது, நாம் விற்கிறதுக்கான முயற்சி மார்க்கெட்டிங் வழிகள்லாம் பண்ணுறோமான்னு பார்க்கணும். அதுதான் யூட்டிலைஸ் டிஃப்ரெண்ட் சேனல்ஸ், சரிங்களா?
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.